இப்ப இடையில ஒண்ணு கிளப்பி விட்டாங்க, சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லிட்டு ஆகணும். ஒன்னும் செய்ய வேணாம். தமிழ் மொழிக்கு சின்ன ஒரு ஆபத்து, அது வழக்கம் போல வந்துகிட்டா இருக்கு. இந்த வாட்டி தமிழ் மொழிக்கு சின்ன சின்ன எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்றேன், காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது, அது தாய்மொழியில இல்லையாண்ணே? அண்ணே உங்களை தான் கேட்கிறேனே, இங்க பாருங்க, காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது, அதுடைய தாய்மொழி. கிளி கீ கீ கீன்னு அது தாய்மொழியில அது கத்துது. மாடு பசு மாடு அம்மா அப்படின்னு அது தாய்மொழியில கத்துது. நாய் அதோட தாய்மொழியில குலைக்கும். இப்ப அதை போய்கிட்டு மாடை போயிட்டு நாய் மாதிரி கத்துனா அது என்ன செய்யும்? கிளிய போயிட்டு காக்கா மாதிரி கத்துனா அது என்ன செய்யும்? பூனை மியான்னு கத்துது, அதை போய்கிட்டு குயில் மாதிரி கத்துனா என்ன செய்யும்? வேண்டாம், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, யாராரு எதை எதை கத்துக்கணுமோ கத்துக்கிட்டோம், அதை கட்டாயப்படுத்தாதீங்கய்யா. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். எங்க நாட்டுல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கு, ஒரு மொழி இருக்கு, என்ன அதுதான் அடையாளம். ஆனா எங்க தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு அடையாளம் வந்து இந்த தமிழ் தாய் தான், தமிழ் மொழி தான். என்னுடைய சாதாரண வட்டார மொழி இருக்குல்ல, இந்த மொழி நான் பேசுற மொழி இருக்குல்ல, நான் அவ்வளவு வந்து இலக்கியம் படிக்கல, தொல்காப்பியம் படிக்கல, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மொழி. ரெண்டாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே திருவள்ளுவர் எழுதி வச்சது அந்த அந்த மொழிக்கே எவ்வளவு பவர்னா ஐயாயிரத்துக்கு முன்னால் அந்த மொழிக்கு எவ்வளவு வலிமை இருந்திருக்குன்றதை பாருங்க. அப்படிப்பட்ட மொழி இன்னைக்கு வந்து யாருக்கு இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அருமை ஐயா ஸ்டாலின் அவருடைய பார்வையில் நிக்குது. அவர் சொன்னார் பாருங்க, என்ன நடந்தாலும் சரி இந்த மொழிக்காக என் உயிரே கொடுப்பேன்னாரு பாருங்க. அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு மக்களை பூரா அவ்வளவு வரையும் மனசை ரொம்ப நெகிழ வச்சிருச்சு. அப்படி அப்படிப்பட்ட மொழி நீங்க எதை வேணாலும் பேசுங்க, எந்த வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் பண்ணலாம், திணிக்க வேணாம், புகுத்த வேணாம், வேண்டாம். ஏன்னா இது நான் பேசுற மொழியை வச்சே ஒருத்தர் சொன்னார், பெரிய ஆபீசர், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்லாம் என்கிட்ட சொன்னாங்க, என் ஒய்ஃபு நார்த் இந்தியனு, உங்க மொழியை பார்த்து நீங்க பேசுற காமெடி வசனத்தை பார்த்தே என் பொண்டாட்டி கத்துக்கிட்டா சார் அப்படின்னாரு ஒருத்தர். அவர் பேரை சொல்ல விரும்பல, இப்பவும் இருக்கார் அவர், ஒரு ஐபிஎஸ். அவர் தமிழே தெரியாது, தமிழ் தானே கத்துக்கணும், வா அந்த வடிவேலு பேசுற பாரு, வடிவேலு வசந்த கேளு, மூடுறா வாய, எங்க சொல்லு பொண்டாட்டிய, எங்க நீ சொல்லு, மூடுறா மூடுறா வாய, மூடுறா வாய, மூடுறா மூடுறா ஓய, ஓயல்ல வாய, மூடுறா வாய, இப்படியே சொல்லி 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 கொடுத்து நாலு தடவை வரைக்கும் நாலு தடவை போட்டு அது சூப்பரா இங்கிலீஷ் தமிழ் பேசுது, என்னோட நல்லா பேசுது அந்த அம்மா. அன்னைக்கு பொண்டாட்டிட்ட போனை கொடுத்துட்டாரு, அது என்கிட்ட பேசுது. இப்படி எல்லா ஸ்டேட்லயும் பாத்தீங்கன்னா எங்க மொழி உலகத்துக்கு பூரா கத்துக் கொடுக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி.
எங்க மொழியிலிருந்து தான் எல்லாமே கத்துக்கலாம். வேற மொழியிலிருந்து நாங்க என்னத்தை கத்துக்கிறது? இங்கிலீஷ் சும்மா கனெக்டடு, சும்மா hi how how are you, அவ்வளவுதான். அது என்ன இருக்கு? அது வேற எதுக்கும் யூஸ் ஆகும், நம்ம அதுக்கு யூஸ் ஆகும், போயிடும். இங்க அப்படி இல்லை. சின்ன சின்ன வார்த்தை கூட அர்த்தம் இருக்கு, அடையாளம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்படி தங்கமான மொழி. நான் அரசியல் பேசல, அரசியல் கிடையாது. நான் பேசுனது என்னுடைய மொழி. இந்த திமுக மேடையில் என்று பேசுறது வந்து ஒரு தமிழனுடைய மேடையில் என்று பேசிக்கிட்டு இருக்கிறான். இது திமுக மேடை மட்டும் இல்ல, தமிழனுடைய மேடை, தமிழ்நாட்டுடைய மேடை. அந்த மேடை நான் யாரையுமே குறை சொல்ல, என்னை பத்தி நீ என்ன வேணாலும் கமாண்ட் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, ஆனா அது கிடையாது. ஆ, என்னது என்ன சொல்றானே, வாங்கி கொடுங்க. டைம் ஆயிடுச்சா என்ன? அது ஜாலியா நம்ம ஜாலியா அவர் வர்றது. எனக்கு திக்கு நாய் வருது. ஐயா இன்னும் திடீர்னு ஐயா கொய்யான்னு வருது சவுண்ட்.